சிறுத்தை படுத்திருக்கு. மெதுவா மெதுவா.
All lodge all lodge incharge வணக்கங்க. சேந்தமங்கலம் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன்.
எடுக்கிறதெல்லாம் விட
இப்போது ஒரு லாட்ஜிலேருந்து ஒரு மெசேஜ்
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ரிவர்ஸ் வாங்க.
போட்டிருந்தாங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் பார்த்தேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கொல்லி ஹில்ஸில் குண்டூர் நாடு, குண்டனி நாடு இந்த ஏரியாவில்
சரி, அப்படி போடு, போகாது. சரி, போக போகுது.
ஜூம் பண்ணுங்க.
சிறுத்தை மூமெண்ட்டு இருக்குது, கட்டாயமாக இருக்குது. அது வந்து பப்ளிக்கே பார்த்து உறுதி பண்ணியிருக்காங்க, பஸ் டிரைவர் பார்த்து உறுதி பண்ணியிருக்காங்க. அதே போல் கரடி மூமெண்ட்டு நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், அதுவுமே இருக்குது.
அவர் போஸ் கொடுத்துட்டே இருக்குது பாத்தீங்களா? செம காமெடி. தூங்கலை இங்க பாத்துட்டு இருக்குதுங்க.
அதனால் பப்ளிக் வந்து எக்காரணத்தை கொண்டும் சிங்கிளாக எங்கேயுமே
போஸ் நல்லா கொடுக்குது கொய்யால. மெதுவா மெதுவா.
அப்படி போடு, அப்படி போடு.
ஃபாரஸ்ட் ஏரியாவில் மூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அதே போல் ரொம்ப இன்டீரியல் புதர் ஏரியாவில் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்
போட்டோ எடுக்கிறதெல்லாம் விட
வீடியோ எடுத்துட்டு
கொடுங்க உங்கள் லாட்ஜில் தங்கியிருக்கிறவங்கள.
கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க.
சிறுத்தை மூமெண்ட்டும் கரடி மூமெண்ட் இருக்கிறது உண்மை,
இல்லைங்க.
சரி, அப்படி போடு, போகாது.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி, போக போகுது.
அதுக்கு தகுந்த மாதிரி டூரிஸ்டெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸில் போக சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க.
ஜூம் பண்ணுங்க.
Thank you.
ம் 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 அவர் போஸ் கொடுத்துட்டே இருக்குது பாத்தீங்களா? செம காமெடி.
தூங்குதா?
தூங்கலை இங்க பாத்துட்டு இருக்குதுங்க.
நல்லா பேசாதீங்க, இருங்க.
போஸ் நல்லா கொடுக்குது கொய்யால. படுத்திருக்கு. மெதுவா மெதுவா.
அப்படி போடு, அப்படி போடு.
ஃபோட்டோ ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க.
போட்டோ எடுக்கிறதெல்லாம் விட
எடுங்க, ஃபோட்டோ எடுங்க.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு ஆள் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, நீங்கள் எடுங்க.
கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க.
ஹேண்ட் பிரேக் போடுறோம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
சரி, அப்படி போடு, போகாது. சரி, போக போகுது.
படுத்திருக்கு. ஜூம் பண்ணுங்க.
கிளிக் பண்ணு.
ம் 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 அவர் போஸ் கொடுத்துட்டே இருக்குது பாத்தீங்களா? செம காமெடி. தூங்கலை இங்க பாத்துட்டு இருக்குதுங்க.
நல்லா பேசாதீங்க, இருங்க.
போஸ் நல்லா கொடுக்குது கொய்யால. போகுது போகுது.